அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு கடாய் வச்சு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி போட்டுக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். வதங்கின பிறகு சிக்கன் கால் கிலோ அளவு சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன் போட்டு. உப்பு இப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டேன். தயிர் வந்து மூணு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக வரும் த தயிர் ஊற்றுனா. இப்போ மசாலா என்னென்னு பார்த்தோம்னா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், மிளகு ஜீரகத்தூள் வறுத்து அரைச்சது ஒரு ஸ்பூனு எல்லாம் போட்டு கிளறிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் கிரேவி. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கிட்டேன் கடாயில். வெந்த பிறகு சா பார்த்துட்டு மல்லி இலைகளை தூவி இறக்கிட்டேன். இன்றைக்கி வந்து எம்டி பிரியாணியும் சிக்கன் கிரேவியுமே அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.